இந்த கரூர் பெருந்துயரத்திற்கு யார் பொறுப்பு என்கிற தலைப்பில் திரு தனியரசு அவர்களை பதிலளிக்க அன்போடு அழைக்கிறேன்.
எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனத்திற்கு இரையாகிவிடக் கூடாது என்பதற்காக மாண்புமிகு மு.க. stalin அவர்கள் தாராளமாக அனுமதியை தந்தார்.
விஜய் வந்துட்டு இருக்கார், இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, காவல்துறைக்கு அவங்களே சொல்றாங்க, அவங்க தரப்புலே சொல்றாங்க, கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குது, தாங்க முடியல, மிகப்பெரிய பிரச்சனையாகுது, குடிக்க தண்ணி இல்லை, பாட்டில் இல்லை, எல்லாம் சொல்றீங்கல்ல. நாம என்ன வெளிப்படையா கேட்கிறோம், நாமக்கல்ல இருந்து கரூர் வருகிற சாலையிலே விஜயை நிறுத்தி கைது செய்வதிலே உங்களுக்கு என்ன பிரச்சனை?
லிங்க்
நாம என்ன வெளிப்படையா கேட்கிறோம், நாமக்கல்ல இருந்து கரூர் வருகிற சாலையிலே விஜயை நிறுத்தி கைது செய்வதிலே உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது வந்து
சொல்றா, விஜயை நிறுத்தி கைது செய்வதிலே உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது இப்ப சொல்ல புரியா இல்லையா?
நீங்க என்ன பதில் சொல்றீங்க அதுக்கு? நாங்க கைது செய்து கூட்டம் நடக்கலைன்னா திமுக பயந்துருச்சு, அரசாங்கம் விஜயை பார்த்து பயந்துருச்சுன்னு விமர்சிப்பீங்க. அந்த விமர்சனத்திலிருந்து திமுகவை காப்பாற்றுவது காவல்துறையின் வேலை அல்ல.
சார், உங்களை மாதிரி ஆளுங்களால தான் சார் கவர்மெண்ட்டுக்கே கெட்ட பேரு. ஏன் சார் உங்களுக்கு புத்தி இப்படி போகுது? போங்க சார், போய் பிடிக்க வேண்டிய பொறுக்கிங்களை பிடிங்க, போங்க.
அவங்க மேல விமர்சனம் வந்தா வரட்டும், ஆளுங்கட்சி ஆக்கிற மேல விமர்சனம் வரக்கூடாதா?
நிறைய போறான்டா.
நீ ஆளுங்கட்சி மேல விமர்சனம் வரக்கூடாது என்பதற்காக இங்கே உயிர்களை போக வைத்திருக்கிறாய் என்றால் முதல் குற்றவாளி இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை, இந்த உளவுத்துறை.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா. கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
கீழே அப்படியே துடிச்சு குழந்தை சாகுது, துடி துடிக்க பெண்கள் உயிரை விடுறாங்க. பக்கத்தில் மேல ஆதவர்ஜுனாவும் விஜயும் பாட்டு எப்படி தெரியுங்களா?
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா,
10 ரூபா பாட்டிலுக்கு பாலாஜி 3 முறை ரைமிங்ல பாடுறாரு.
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அது சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
ஒரு செந்தில் பாலாஜி இந்த இடத்துல பேசும்போது மக்கள் கை தட்டுறான்னா செந்தில் பாலாஜி உள்ள கொண்டு போய் வச்சு இது காரணம் செந்தில் பாலாஜி ஃப்ரேம் பண்ணணும்.
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடுனது உண்மை. 10 ரூபா பாலாஜின்னு பாடலை, அண்ணன் தான் அதை சொல்றார், அண்ணன் தான் சொல்றார். அந்த பாட்டை பாருங்க, பாடலை.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா,
10 ரூபா பாட்டிலுக்கு பாலாஜி.
அதை ஏன்டா சொல்ற? அதை சொல்ற.
இப்போ எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லிவிட்டார், கொடி பறக்கிறது, கொடி பறத்தை பார்த்தவுடன் கூட்டணி தயாராகிறது என்று சொல்லிவிட்டார் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ரொம்ப கவலைப்படுகிறார்கள், எல்லாரும் பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், இன்றைக்கு காலையிலே மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் udhayanidhi கட்டாயம் கை எங்களை விட்டு போய்விடாது, நம்பிக்கை இருக்கிறது என்றாரே.
ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது. நான் என்னோட கையை சொன்னேன், நம்பிக்கை, உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதையும் சேர்த்து தான் சொன்னேன்.
அதிலே ஒரு கை நடுக்கம் தெரிகிறதே, என்னது, எங்கே இருந்து வருகிறது?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சம்பவம் நடந்த அடுத்த நாளே ராகுல் காந்தி பேசினாரே, அன்றைக்கு ராகுல் காந்தி பேசியதற்கும் இன்றைக்கு கை நடுங்குவதற்கும் இடையே தொடர்பு இருக்கிறதா என்கிற நியாயமான சந்தேகம் எங்களுக்கும் வரும் இல்லையா? அரசியல் கட்சியில வேலை செய்கிறவர்களுக்கு தெரியும், நாங்க கொண்டு போய் ஒரு அனுமதியை எழுதி கொடுக்கிற போது காவல் நிலையத்திலே எவ்வளவு பேர் வருவார்கள் என்பதை நாங்கள் சொன்ன பிறகு தனித்தனியாக தனித்தனியாக ஒவ்வொரு நகர செயலாளரை, ஒவ்வொரு பகுதி செயலாளரை, ஒவ்வொரு கிளை செயலாளர் வரைக்கும் உளவுத்துறை அதிகாரி தொடர்பு கொள்வார். சார் எத்தனை வண்டி வருது, சார் எத்தனை பேர் போறீங்க?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
நாங்க சொல்ற கணக்கை மட்டும் எடுத்துக்க மாட்டார். டோல்கேட்ல ஆள் நிக்கும் உளவுத்துறைக்கு.
ஒரு கார் மட்டும் வருது, அதுல 5 பேர் இருக்காங்க.
டோல்கேட்ல, இந்த டோல்கேட்ல இத்தனை வண்டி கிராஸ் ஆயிருக்குது சார்.
ஐயோ ஐயோ, லாரியில 100 பேர் வர்றாங்களா? 100 பேர் வர்றாங்களா?
என்ன லாரி ஊரே வந்தாலும் நாங்க சமாளிப்பையா?
யோ யோ, ஊரே தான் வருது, ஊரே தான் வருது.
சோ இவ்வளவு கூட்டம் வரப்போகிறது. இதை கொடுக்கிற வேலைதான் உளவுத்துறையின் வேலை. உளவுத்துறை இந்த ரிப்போர்ட் கொடுத்து காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனுமதியே கேட்கப்படுகிறது. அதுதான் பேசிக்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
விஜய் நேரம் கழிச்சு வந்தார். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட நேரம் என்ன சொல்லுங்க? அனுமதி நேரம் என்ன? 3 to 10. 3 to 10 அனுமதி நேரம் கொடுத்தது யார்? காவல்துறை.
நானா? என்ன கொடுத்துற நீ?
இந்த அனுமதி கொடுத்த இந்த நேரத்திற்குள் விஜய் 2:59க்கு வந்து கலவரம் செய்திருந்தால் விஜய் குற்றவாளி. 10:01க்கு வந்து கலவரம் செய்திருந்தால் குற்றவாளி. 3லிருந்து 10 வரைக்கும் முழுமையான நேரமும் பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்று காவல்துறை உத்தரவு கொடுத்திருக்கிறது. அப்புறம் தாமதமாக வந்தார், தாமதமாக வந்தார்னா
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
அவர் தவறாக எண்ணிக்கை கொடுத்தார். அவர் கொடுத்த எண்ணிக்கையை ஏற்றுக்கொண்டு பாதுகாப்பு போடுவதென்றால் உளவுத்துறையின் வேலை என்ன என்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
டிபார்ட்மெண்ட் ரைஸ் இதெல்லாம் பப்ளிக்ல பேசாதீங்க, அப்ப நம்ம மேல இருக்க பயம் போயிடும். ஏற்கனவே அவனுங்க நம்மள ரொம்ப கேவலமா நினைக்கிறானுங்க.
உங்க கையில் இருக்கிற அந்த உங்களுடைய வலிமையை பயன்படுத்தி நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா சார் தமிழ்நாட்டில்?
என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
என்ன கொடுத்தாலும் செய்வேன். சரி, அங்க பார், அந்த மலையை அப்படியே பேத்து கொண்டு இங்க வச்சுட்டு இதை அப்படியே கொண்டு அங்க வச்சிரு. போ, கிளம்பு.
எனக்கு அண்ணன் கேட்டாங்க, சிபிஐ விசாரணையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பயங்கரமாக பதில் சொல்றாரு அண்ணன். சிபிஐனா விஜய் அங்கே போயிடுவார், அப்போ தமிழ்நாடு போலீஸ்னா செந்தில் பாலாஜி இங்கே போயிடுவார்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அண்ணன் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை விஜய் ஒரு தலைவராகவே நினைக்கவில்லை. ஏய், நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் அதிமுக நாங்கள் அதை சொல்ல விரும்பல, ஒரு தூசாக கூட நாங்கள் மதிப்பதில்லை.
நக்கல்யா அவனுக்கு.
தமிழக அரசினுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது என்றால், இந்த சம்பவத்திற்கு அரசு சுத்தமாக பொறுப்பேற்கவே முடியாது, எங்கள் மீது எந்த தவறுமே இல்லை,
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
எல்லாமே விஜய் அவர்கள் கட்சி மீது தான் தவறு அப்படின்றத பழியை போட்டுட்டு இவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியிலிருந்து வெளியே போவதற்காக தான் அதிகமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
திரு கருணாநிதி ஐயா அவர்கள் மறைந்தவுடனே அவர்களுக்கு வந்து நினைவு செய்வதற்காக இந்த ராஜாஜி ஹாலில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 3 பேர் உயிரிழந்தார்கள். கிட்டத்தட்ட 60 பேர் மூச்சு திணறல் போன்ற விஷயங்களால் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். அந்த கூட்ட நெரிசலுக்கும் அந்த இறப்புகளுக்கும் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு.க. stalin அவர்கள் குற்றம் சொன்னது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே தான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
அந்த அருணா ஜெகதீசன் அவர்களுடைய கமிட்டியை கண் துடைப்பு வேலை, இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, இவர்களால் எந்த உண்மையும் வெளியே கொண்டு வர முடியாது
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
குமரேஷா, இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் ஊருக்குள்ள எப்படி ஒரு ரவுடி இருக்காங்கிற பயமும் போயிடும், மரியாதை இல்லாம போயிடும்.
நீங்கள் அமைத்த விசாரணை ஆணையத்தை கண் துடைப்பு நடவடிக்கை அப்படின்னு சொன்னது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள். நாங்க சொல்லல.
முதுகுல குத்திட்டு இல்ல, இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் நீங்கள் அமைத்த ஆணையம் உங்கள் அரசின் மீதும் உங்கள் அதிகாரிகள் மீதும் உங்கள் மாவட்ட நிர்வாகத்தின் மீதும் தவறு இருக்கின்றது என்பது சொல்வதற்கு திராணி இருக்குமா அந்த கமிஷனுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமே கிடையாது. திமுக மேல எந்த தப்புமே கிடையாது, விஜய் மேல எல்லா தப்பும் இருக்கு அப்படின்ற அறிக்கை தான் சொல்ல போறாங்க.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
அருணா ஜெகதீசன் அவர்கள் அமைத்த ஆணையத்தின் முழு ரிப்போர்ட்டை திமுக அரசாங்கமே கொடுத்து வாங்க போகிறது அப்படின்ற கருத்துக்கள் தான் சொல்றாங்க.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.